கஸ்ஸா உம்ராவோட திறப்பு விழாவுக்கு தாங்க நம்ம நேற்று போயிருந்தோம். கஸ்ஸா உம்ரா நிறுவனம் யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா யுனைடெட் குரூப் ஆஃப் கம்பெனிஸோடது தாங்க. United India Builders and Consultant, United Stationery, United Super Market, United Supplies, Click Care என்ற ஐந்து நிறுவனங்களை நடத்தி வந்தவங்க தற்போது புனித ஹஜ் அண்ட் உம்ரா பயணம் செல்வோருக்காக தொடங்கப்பட்டிருக்கிற நிறுவனம் தாங்க இந்த கஸ்ஸா உம்ரா. இதோட நிறுவனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஜினியர் மசூத் அவர்கள் தாங்க. இந்த திறப்பு விழாவில் கலந்துக்கிட்ட அனைத்து சிறப்பு விருந்தினர்களும் சிறப்பான முறையில் பொன்னாடை அணிவித்து மகிழ்வித்த ஒரு மகிழ்ச்சியான தருணம் அரங்கேறியது.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், தக்பீர். அல்லாஹு அக்பர்.
சிறப்பு மரியாதையை தொடர்ந்து சிறப்பான வாழ்த்துரைகளை சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் வழங்கியிருந்தாங்க. வாங்க பார்க்கலாம்.
மரியாதைக்குரிய அபூபக்கர் உஸ்மானி ஆலிம் அவர்கள் வந்து சென்னையிலிருந்து இந்த ப்ரோக்ராமுக்காக வந்திருக்கிறாங்க. மற்றும் உலமாக்கள் இருக்கிறாங்க. எனவே என்னுடைய வாழ்த்துறையை அல்லாஹ் இந்த நிறுவனத்தை சிறப்பாக்கி வைத்து
அல்ஹம்துலில்லாஹ், இந்த நிறுவனம் நல்ல சிறந்து விளங்க வேண்டும்.
இளைஞருடைய இந்த கஸ்ஸா உம்ரா மென்மேலும் வளர்ந்து எல்லா விதமான நற்பாக்கியங்களையும் பெற்று
கஸ்ஸா ஹஜ் உம்ரா சர்வே சர்வீஸை சீரோடும் சிறப்போடும் நீண்ட காலம் கியாமா வரையிலும் வழிநடத்தி செல்வதற்கு, இயக்குவதற்கு, இஹ்லாஸோடு நடத்துவதற்கு அல்லாஹ் எல்லா வகையிலும் உதவி செய்வானாக, அருள் புரிவானாக.
ஹஜ் உம்ராவிலே சிறப்பாக செய்யக்கூடியவர்களிடத்திலே நீங்கள் தெளிவு பெற்று ரொம்ப சிறப்பாக நடத்துங்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா இந்த முயற்சிக்கு நற்கூலியை தருவானாக.
நல்ல நிய்யத்துக்களுடன் மிகச் சிறப்பாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிற இந்த எண்ணங்களையும் இதற்காக துவங்கியிருக்கிற இந்த நிறுவன உரிமையாளர்களையும் அல்லாஹு தஆலா எல்லா வகையிலேயும் முகஸ்துதியிலிருந்து அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் இந்த நிறுவனங்கள் இது போன்ற பயணங்களில் முதலில் கெட்டு போகுவது நீயத்து தான். அதனால் தான் குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுவான், ஒலில்லாஹி அலன்னாசி ஹிஜ்ஜுல் பைத்தி. ஹஜ்ஜுக்கு போகிறவங்களை அல்லாஹ் சொல்லும் போது அல்லாஹ்வுக்காகங்கிற வார்த்தையை தான் அல்லாஹ் முதல்ல சொல்லுவான். முதல்ல அதுதான் பெரிய அளவில் கெட்டு போகும். எனவே அல்லாஹ்வுடைய கிருபையில நல்ல நிய்யத்தோடு அல்லாஹ்வுக்காக, தீனுக்காக, அல்லாஹ்வுக்கு விருந்தாளிகளை அழைத்து செல்கிறோம். எனவே அப்படிப்பட்ட உயர்ந்த நன்னோக்கத்தில் துவங்கப்பட்டிருக்கிற இந்த நிறுவனம் கஸ்ஸா என்ற அந்த வார்த்தைக்கு ஒப்ப பல்கி பெருகி நிறைய சேவைகளுடன் தலை துவங்கி அல்லாஹ் ரசூலுடைய பொருத்தத்தோடு மக்களின் பேராதரவோடு இந்த நிறுவனம் வளர வேண்டும் என்று உங்களை போன்று நானும் வாழ்த்தி துஆ செய்து நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நன்மக்களோட துவாக்களோடு கஸ்ஸா உம்ராவோட திறப்பு விழா சிறப்பான முறையில் அமைஞ்சதுங்க. இந்த திறப்பு விழா சிறப்பாக அமைஞ்சது போல் அந்த நிறுவனமும் சிறந்து வழங்கிட எல்லாம் வல்ல அல்லாவிடம் நாம் துவா செய்வோம். நீங்களும் துவா செய்யுங்க. உங்களோட ஆதரவை அளியுங்க. கஸ்ஸா உம்ராவில் பயணப்படுங்கள். VST பள்ளிவாசல் அருகில் மேலப்பாளையம்.